வணக்கம். உலகமெங்கும் பறந்து விரிந்து வாழும் என் தமிழ் உறவுகள் உங்கள் அனைவருக்கும் அரசியல் மீடியா யூடியூப் சேனல் மற்றும் அறந்தை சட்டமன்ற தொகுதி களஞ்சியம் செல்வா என்னின் சார்பாகவும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய காணொலியில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் புதுக்கோட்டை கிழக்கு மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய அருமை சகோதரர் ஆவுடையார் கோவிலை சேர்ந்த திரு எம் வி எஸ் ஆத்மநாதன் அவர்களை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆறு சட்டமன்ற தொகுதி, அந்த ஆறு சட்டமன்ற தொகுதியில் ஒரு சட்டமன்ற தொகுதியாக இருக்கக்கூடியதான் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதி. இந்த அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியை பொறுத்தளவில் பெரும்பான்மையாக வாழக்கூடிய ஒரு சமுதாயம் என்று பார்த்தோம்னா அது முத்தரையர் சமுதாயம் மட்டுமே. அப்படிப்பட்ட முத்தரையர் சமுதாயத்தில் ஒரு அரசியல் ஆதிக்கம் கொண்ட ஒரு நபர்கள் கூட கிடையாது. அதாவது தேசிய கட்சிகளாக இருக்கட்டும், இல்லை மாநில கட்சிகளாக இருக்கட்டும், எந்த ஒரு கட்சியிலையும் வந்து இந்த முத்தரையர் சமூகத்தை வந்து ஒரு அடிப்படை ஒரு எப்படி சொல்ற அடிப்படை அரசியல் கூட ஒரு புரிதல் இல்லாமல் அந்த கட்சி வச்சிருக்கு. அதாவது ஒரு வாக்காளர்களாக மட்டுமே பயன்படுத்தி வருகின்றன. ஒரு சட்டமன்ற உறுப்பினராகவோ, அதாவது தேசிய கட்சிகளாக இருக்கட்டும், இல்லை திராவிட கட்சிகளாக இருக்கட்டும், இந்த இரு இரு கட்சிகளுமே வந்து வாக்காளர்களை மட்டுமே இந்த முத்தரையர் சமூகத்தை பயன்படுத்தி வருகின்றன. அவர்களுக்கென்று ஒரு அரசியலில் ஒரு அங்கீகாரம் கொடுக்கப்படவில்லை. நம்ம தமிழ்நாடு முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் புதுக்கோட்டை கிழக்கு மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய அருமை சகோதரர் ஆத்மநாதன் அண்ணன் அவர்களுடைய இலக்கு குறிக்கோள் என்னவென்று பார்த்தீங்கன்னா, வர இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் முத்தரையர் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு வந்து அது தேசிய கட்சிகளாக இருந்தாலும் சரி, இல்லை திராவிட கட்சிகளாக இருந்தாலும் சரி, முத்தரையர் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு நபருக்கு சட்டமன்ற தேர்தலில் நிற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வேணும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய கோரிக்கை வைக்கிறாங்க. அதே போல் வந்து நடக்க இருக்கிற ஊரக உள்ளாட்சி மன்ற தேர்தலில் வந்து இதே போல் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு வந்து எங்கள் இந்த பெரும்பான்மையாக வசிக்கக்கூடிய ஒரு முத்தரையர் சமூகத்துக்கு வந்து நீங்கள் சீட்டு கொடுக்கணும், அதை நோக்கி தான் அவருடைய இலக்கை வந்து முன்னெடுத்துக்கிறாங்க. அதாவது எத்தனையோ அமைப்புகள் இருக்குது இந்த முத்தரையர் சமூகத்தில், எத்தனையோ அமைப்புகள் இருக்குது. ஆனால் ஒரு சில நபர்கள் வந்து தான் பிறந்த சொந்த சமூகத்திலே அவர்களுடைய அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக பயன்படுத்தி வருகின்றன. ஆனால் நம்மளுடைய அருமை சகோதரர் ஆத்மநாதன் அண்ணன் வந்து தான் பிறந்த முத்தரையர் சமூகம் மட்டும் இல்லாமல் அனைத்து சமூகத்து மக்களுக்கும் ஒரு நல்லெறிய நாற்றி வருகிறார். அதாவது குரலற்றவர்களுக்கு குரலாக நின்று நிலைநாட்டி வருகிறார். அவர் ஒன்றும் மிகப்பெரிய ஒரு செல்வந்தர் கிடையாது, ஒரு அரசியல் பின்புலம் வாய்ந்தவர் கிடையாது, ஒரு சாதாரண ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவர் தான் திரு ஆத்மநாதன் அவர்கள். இன்னைக்கு வந்து அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியை பொறுத்தளவில் எல்லா ஊர்களுக்கும் அவருடைய பயணம் வந்து சென்று வருகின்றன. இப்போ பார்த்தீங்கன்னா புதிதாக பொறுப்பாளர்கள் அறிமுகப்படுத்தி வருகின்றன. அதாவது அவருடைய நோக்கம் வந்து ஒன்றே ஒன்று தான், முத்தரையர் சமூகத்துக்கு ஒரு சரியான ஒரு அரசியல் அங்கீகாரம் வேணும் அப்படின்னு சொல்லி தான் அவருடைய பயணம் வந்து போய்கொண்டே இருக்குது. ஆனால் வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், இல்லை வ நடக்க இருக்கக்கூடிய ஊரக உள்ளாட்சி மன்ற தேர்தலாக இருக்கட்டும், இந்த தேசிய கட்சியும் திராவிட கட்சிகளும் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நாம் பார்க்க போகிறோம். இது அதுக்கு வந்து காலம்தான் பதில் சொல்லணும். நமக்கு வந்து சரியான ஒரு அரசியல் அரசியல் அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் அப்படின்ற ஒரே இலக்கோடு அருமை சகோதரர் பயணிக்கிறார். ஆகையால் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியில் பெரும்பான்மை வசிக்கக்கூடிய என் இனமான என் முத்தரையர் உறவுகளை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அதாவது ஒவ்வொரு சமூக தலைவர்களுடைய இலக்கே வந்து தான் பிறந்த சமூகம் வந்து சரியான ஒரு அரசியல் அங்கீகாரம் வேண்டும், அதேபோல் அரசு வேலையில் அமர வேண்டும். இதை முன்னிறுத்தி தான் ஒவ்வொரு சமூக தலைவர்களும் வந்து பயணிக்கிறாங்க. ஆகையால் எந்த தலைவர்கள் உண்மையாக இருக்கிறாங்க அப்படின்றத நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அதாவது ஒரு சொந்த சமூகத்தை வச்சுக்கிட்டே அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு யாரும் பயணிக்கிறது அது மிக தவறான செயல். அதை வந்து அனைவரும் புரிஞ்சுக்கிட்டு பயணிங்க. என்னுடைய நான் வந்து இந்த சங்கம் அந்த சங்கம் நான் யாரையும் நான் குறை கூறவில்லை. சரியான புரிதலோடு பயணிங்க. நம்ம எந்த பின் எந்த அமைப்புகள் பின்னாடி நாம் பாதுகாப்பாக இருப்போம் அப்படின்ற ஒரு உணர்வுபூர்வமாக சிந்திச்சு செயல்படுங்க. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடினா இந்த சமூகத்துக்கு எந்த ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம போயிட்டு மாற்று சமூகத்தினர் காலில் தான் நம்ம போய் விழுந்திருக்கோம், அது எனக்கு வந்து இந்த இதை பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு. ஆனால் இன்றைக்கி வந்து எந்த ஊரில் எந்த ஒரு இடத்துலையும் ஒரு பிரச்சனை நடந்திருந்தால் அங்கே போய் நாம் நிற்கிறோம், நம்ம அமைப்புகள் போய் நிற்கிது. ஆகையால் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியை முழுவதுமே அருமை சகோதரர் ஆத்மநாதன் அண்ணன் அவர்கள் வந்து வலம் வர்றாங்க. ஒரு சூறாவளி பயணம் போல் சுழன்று வராங்க. ஆகையால் என் இனமான முத்தரையர் உறவுகளே, அவங்க களம் காண்றது அவருக்காண்டி இல்லை, அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்காண்டி, தான் பிறந்த சமூகத்திற்காண்டி பயணிக்கிறாரு. அவர்களுக்கு அனைவரும் உறுதுணையாகுங்க, அவர் பின்னாடி நின்னுங்க. மிகப்பெரிய ஒரு அரசியல் அங்கீகாரம் கிடைக்க வேண்டுமா என்ற ஒரே நோக்குதான் நாம் அனைவருமே பயணிக்கிறோம். நிச்சயமாக நம்மளுடைய இலக்கு ஒன்றே, அது நம் சமுதாயத்தின் வளர்ச்சி, அரசியல் முழக்கம். இதுவே நம்மளுடைய இலக்கு. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அடுத்த காணொளி நான் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் செல்வா.